Welcome to Triple E VIDS. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால் construction of D O L starter. D O L starter என்பது டைரக்ட் ஆன்லைன் ஸ்டார்டர் ஆகும். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது த்ரீ ஃபேஸ் டிஓஎல் ஸ்டார்டரு. இது த்ரீ ஃபேஸ் மோட்டரை ஸ்டார்ட் செய்ய பயன்படுது. ஸ்டார்டர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ்லேயும் இருக்குது, த்ரீ ஃபேஸ்லேயும் இருக்குது. அதாவது ஏசி மோட்டரை ஸ்டார்ட் செய்ய பயன்படுது. Single phase A C motor, three phase A C மோட்டரை start செய்ய டிஓஎல் ஸ்டார்டரானது பயன்படுது. ஒரு டிஓஎல் ஸ்டார்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆனது சிங்கிள் ஃபேஸ்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்கும், த்ரீ ஃபேஸ்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போது நம்ம த்ரீ ஃபேஸ் டிஓஎல் ஸ்டார்டரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த டிஓஎல் ஸ்டார்டரானது ஸ்டார்டிங் டைம்லேயே கரண்ட் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஸ்டார்டர் எங்கே பயன்படுத்துகிறோன்னா குறைவான உள்ள கெப்பாசிட்டி, அதாவது குறைந்த கெப்பாசிட்டி உள்ள இடத்துல தான் இந்த ஸ்டார்டரை பயன்படுத்துகிறோம். அதாவது குறைந்த லோடு உள்ள மோட்டர்கள் தான் இந்த ஸ்டார்டரை வந்து பயன்படுத்துகிறோம். இதில் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு சுவிட்சஸ் இருக்கும். ஒரு ரெண்டு புஷ் பட்டன் சுவிட்ச் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஆன் புஷ் பட்டன் சுவிட்சு, மற்றொன்று பார்த்தீங்கன்னா ஆஃப் புஷ் பட்டன் சுவிட்சு. ஆன் புஷ் பட்டன் சுவிட்சை நம்ம நார்மலி ஓப்பனாக இருக்கும். ஆஃப் புஷ் பட்டன் சுவிட்ச் வந்து நார்மலி க்ளோஸாக இருக்கும். இப்போ இந்த த்ரீ ஃபேஸ் டிஓஎல் ஸ்டார்டர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுற வேகத்திலேயே, அதாவது ஸ்டார்ட் பண்ணுற நேரத்திலே மோட்டருக்கு என்ன பண்ணுது, ஃபுல் சப்ளை வோல்டேஜை கொடுக்குது. வோல்டேஜை என்ன பண்ணுறதுல இது குறைக்கிறது கிடையாது. இதனால் என்ன ஆகுதுன்னா கரண்ட் ஸ்டார்டிங்கில் டூலேருந்து ஃபைவ் மடங்கு ஃபுல் லோடு கரண்ட்டாக இருக்குது. இந்த டிஓஎல் ஸ்டார்டரில் ஒரு என்விஆர் இருக்கும், ஒரு ஓஎல்ஆர் இருக்கும். என்விஆர் என்பது நோ வோல்ட் ரிலே, ஓஎல்ஆர் என்பது தெர்மல் ஓவர் லோடு ரிலே இருக்கும். இப்போ என்விஆர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அயன் பீஸில் மெல்லிய காப்பர் சுற்றுகளை கொண்ட ஒரு அமைப்பாக இருக்கும். இது சப்ளை இருக்கிற வரைக்கும் மேக்னெட்டாக செயல்படும், சப்ளை இல்லைன்னா டிமேக்னெட்டாக வேலை செய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓவர்லோடு ரிலே. இந்த ஓஎல்ஆர் எதுக்கு பயன்படுதுன்னா மோட்ரு வந்து ஓவர்லோட் ஆகும்போது, அதாவது மோட்ரு வந்து ஓவர்லோட் ஆகும்போது என்ன ஆகும்னா மோட்ரு ஹீட் ஆகும். இப்போ ஹீட் ஆகுறதுனால அந்த தெர்மல் ஓவர்லோடு ரிலே என்ன பண்ணுன்னா அந்த கான்டாக்டரை உருக்கி கண்ட்ரோல் சர்க்கியூட்டை சப்ளையிலேருந்து டிஸ்கட் ப டிஸ்கனெக்ட் பண்ணும். ஸோ இதனால் மோட்ரு வந்து ஸ்டாப் ஆகும். ஸோ இதுதான் ஒரு டிஓஎல் ஸ்டார்டரோட கன்ஸ்ட்ரக்ஷனு, அதாவது உள்ளே இருக்கக்கூடிய பார்ட்ஸோட அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட மெரிட்ஸ் பார்த்தீங்கன்னா இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும், எளிதாக நிறுவலாம், ஈஸி இன்ஸ்டாலேஷனு, ஈஸி மெயின்டெனன்ஸு, அதாவது பராமரிப்பு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், விலை வந்து ரொம்ப குறைவாக இருக்கும், லோ எக்ஸ்பென்சிவ். இந்த டிஓஎல் ஸ்டார்டரோட டிமெரிட்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இவ்வகை ஸ்டார்டர் வந்து ஸ்மாலர் கெப்பாசிட்டி உள்ள மோட்டருக்கு மட்டும் பொருத்தமாக இருக்கும். அதாவது குறைந்த திறன் உள்ள மோட்டருக்கு தான் இந்த டிஓஎல் ஸ்டார்டரை பயன்படுத்துவோம். அதே நேரத்தில் இந்த மோட்ரு வந்து ஸ்டார்டிங்லேயே கரண்ட் அதிகமாக இருக்கும்.
அதனால் குறுகிய நேரத்திலே ரேட்டட் ஸ்பீடு அடையும் மோட்டர்களுக்கு மட்டும் இந்த வகை ஸ்டார்டரை வந்து பயன்படுத்துகிறோம். அதாவது ஸ்டார்டிங்லேயே கரண்ட் அதிகமாக இருக்கிறதுனால அது உடனே என்ன ஆகிடும், அந்த ரேட்டட் ஸ்பீடில் வந்து அடைஞ்சிடும். ஸோ இந்த வீடியோவில் கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி பார்த்தோம். அடுத்த ஒரு வீடியோவில் இதோட ஒர்க்கிங் பிரின்சிபல் ஆப்ரேஷனை என்னோட டீச்சிங் வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டா என்னோட வீடியோ அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.